பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி ஒன்று பதிமூன்று. அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்து நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்மையே துதித்து உம்மையே மகிமைப்படுத்தி உம்மையே நாங்கள் வாழ்த்தி வணங்குவதற்காகவே நீர் எங்களை உருவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கருணையால் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும் தந்தையே. கடந்த ஒரு மாதம் முழுவதும் இயேசுவே நீர் எங்களோடு இருந்து நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவரை எல்லா விதங்களிலும் நீர் கூடவே இருந்து எங்களை கைபிடித்து நடத்தினீரே அப்பா, அதற்காக நன்றி அப்பா. உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாய் கன்னி மரியாவுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு பல விதங்களிலே உதவி செய்த ஒவ்வொரு நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே நாங்கள் உம்மையே ஆண்டவரை நேசிக்கவும் உமக்காகவே வாழ்வதற்காகவுமே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, ஆண்டவரே உம்முடைய பாடுகளோடு சேர்ந்து ஆண்டவரே எங்களுடைய பாடுகளையும் இணைத்து தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வதற்கான ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் உடல் உள்ள பலத்தையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாங்கள் தொடங்குகின்றோம் இயேசுவே. எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்காக சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் தகப்பனே எங்களை முற்றிலும் ஆண்டவரை சுத்திகரித்து எங்களை குணப்படுத்துவதாக. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு கற்பாறையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை அனுப்பி தகப்பனே எங்களை பாதுகாத்தருளும். அன்பாண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. குறிப்பாக தகப்பனே பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் பயிலுகின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் நீர் தொட்டு ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல உள்ள உடல் உள்ள பலத்தை கொடுத்தருளும். பொது தேர்வுகளை சந்திக்கின்ற இந்த மன தைரியத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே அந்த பயத்தை நீக்கி தேர்வுகளை நல்முறையில் எழுதுவதற்கான ஆற்றலையும் ஞாபக சக்தியும் அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு இன்னொரு வாழ்க்கையை நீர் கொடுத்திருக்கிறீர். அதை அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சரியான விதத்தில் பயன்படுத்தி கடவுளுக்கு ஆண்டவரே மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அவர்களுடைய புதிய திட்டங்களை நீரே ஆண்டவரை ஆசீர்வதித்து மென்மேலும் அவருடைய வாழ்க்கையில் தகப்பனை அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு படி அவர்களை உயரும்படியாக செய்தருளும். திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஆண்டவரே அவர்களை நிறைய ஆசீர்வதித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒருவருக்கொருவர் உண்மையான அன்போடு வாழ்ந்து பிள்ளைகளை ஆண்டவரே சரியான விதத்தில் வளர்க்கின்ற அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் மகனையும் ஆண்டவரை தொட்டு குணமாக்குங்க இயேசுவே. ஆண்டவரே அவர்கள் மீண்டும் ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே உம்மிடத்தில் வரும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே வீடு கட்டுவதற்காக தகப்பனே ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற அந்த குடும்பங்களுக்கு தகப்பனே நீரே சரியான விதத்தில் பாதைகளை காமித்து தகப்பனே அவரை சரியான திட்டத்தோடு அவர்கள் ஆண்டவரே இந்த வீடுகளை கட்டுவதற்கு நீரே உதவி செய்தருளும் தகப்பனே. பண உதவிகள் ஆண்டவரே இல்லாமல் எத்தனையோ பேர் தகப்பனே தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஒரு நல்ல வழியை காமித்து தகப்பனே இந்த வீடு கட்டுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அப்படியாக தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசீர்வதித்து என்றும் எப்பொழுதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு துணையாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.